Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது big size big size big சைஸ்னு நிறைய பேர் கேட்டவங்களுக்கு வந்திருக்கு ஃபைவ் எக்ஸ்எல் அம்பர்லா குர்த்தி தான். ஃபைவ் எக்ஸ்எல் அம்பர்லா குர்த்தி உங்களுக்கு பர்ஸ்ட் எவ்வளோ, லென்த் எவ்வளோ, ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்கிறேன். நல்ல மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா பட்டன் வச்சு ஸ்டிச்சோட உங்களுக்கு வந்துடும். நல்ல மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பராக இருக்குது, டிசைன் சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ வந்துடும். லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் உங்களுக்கு லென்த்து கிடச்சிரும். நல்லா வந்து லாங்காகவே வந்துடும். அது இல்லாமல் பெஸ்ட்டு வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு பெஸ்ட்டு உங்களுக்கு வருது. ஓகேங்களா? மார்பகம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. இது பார்த்தீங்கன்னா எல்லோவில் நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் போட்டிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா இது மெரூன் கலரு. நீங்கள் இதான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட Group link பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லாட்டி ரீசெலராக இருந்தாலும் சரி நம்ம Group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதே நீங்கள் மூணு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா just five hundred rupees free shipping மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபைவ் எக்ஸ்எல் அம்பர்லா எவ்வளோ நல்லா க கலர் சார்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது பாருங்கள். உங்களுக்கு இதெல்லாமே வந்துட்டு ஃபோட்டோ வியூஸாக பார்க்கணுன்னாலும் Group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். Palazzo, palazzo set items, X L, double X L, triple X L, அப்புறம் ஃபோர் ஃபோர் எக்ஸ்எல் இருக்கிற umbrella collections, double X L umbrella collections நிறைய கொண்டு வந்திருக்கேன். வேணுங்கிறவங்க மோர் கலெக்ஷன் பார்க்கணும், எனக்கு எக்ஸ்எல்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் யூஸ் உள்ளவங்க யாருனாலும் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபீடிங் குர்த்திஸும் நிறைய கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதெல்லாம் பாருங்கள். Light colour chart, English colour சொல்லுவாங்களா, அந்த கலர் சார்ட்லேயும் சரி, நம்மக்கிட்ட வந்து டார்க் கலர் சார்ட்லேயும் சரி, நம்மகிட்ட நிறைய ஐட்டம்ஸ் அவைலபிளாக இருக்குது. நமக்கு வந்து டார்க் கலர் மட்டும் போடுறவங்களாக இருக்கணும், அவங்களுக்கும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். லைட் கலர் மட்டும் வியர் பண்ணுறவங்களுக்குமே நிறைய கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபேன்சியாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நார்மல் கு குர்த்தி மாதிரியே இருக்காது, கிராண்டாக இருக்கும் லுக்கு பார்க்குறதுக்கு வியர் பண்ணும்போது. இந்த ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.